Are you angry with Divya? ஆமாம், கொஞ்சம் ஆங்க்ரியாக இருக்குது. என்னன்னா எனக்கு சிஸ்டர்ஸ் யாருமே கிடையாது. ஸோ ஒரு ட்ரூ சிஸ்டர் தான் திவ்யா நான் பார்த்துக்கிட்டேன். ஆனால் வந்து திவ்யாவோட கேம் பார்த்ததுக்கப்புறம் ஃபுல் எபிசோட் பார்த்த வரோம், திவ்யா வந்து ஒருவேளை ஒரு பிரதர் கார்டு எடுத்துக்கிட்டு பார்வதி மாதிரி ஒரு கேமை யூஸ் பண்ணிக்கிட்டு என்னை யூஸ் பண்ணிக்கிட்டாங்களோன்ற எனக்கு ஒரு சின்ன டவுட் ஆசிலேஷன் இருக்குது. அது ஒன்றும் தெரியல எனக்கு. பட் கோவம் இருக்குது, கண்டிப்பாக கோவம் இருக்குது, கோவம் இல்லாமலாம் கிடையாது. பட் என்னோட கோவம் வேறு கோவம், சாண்ட்ராவோட கோவம் வேறு, இதுக்கு சம்மந்தமே கிடையாது. I'm biggest fan. Are you angry with Divya? ஆமாம், கொஞ்சம் ஆங்க்ரியாக இருக்குது. என்னன்னா எனக்கு சிஸ்டர்ஸ் யாருமே கிடையாது. ஸோ ஒரு ட்ரூ சிஸ்டர் தான் திவ்யா நான் பார்த்துக்கிட்டேன். ஆனால் வந்து திவ்யாவோட கேம் பார்த்ததுக்கப்புறம் ஃபுல் எபிசோட் பார்த்த வரோம், திவ்யா வந்து ஒருவேளை ஒரு பிரதர் கார்டு எடுத்துக்கிட்டு பார்வதி மாதிரி ஒரு கேமை யூஸ் பண்ணிக்கிட்டு என்னை யூஸ் பண்ணிக்கிட்டாங்களோன்ற எனக்கு ஒரு சின்ன டவுட் ஆசிலேஷன் இருக்குது. அது ஒன்றும் தெரியல எனக்கு. பட் கோவம் இருக்குது, கண்டிப்பாக கோவம் இருக்குது, கோவம் இல்லாமலாம் கிடையாது. பட் என்னோட கோவம் வேறு கோவம், சாண்ட்ராவோட கோவம் வேறு, இதுக்கு சம்மந்தமே கிடையாது. I'm biggest fan.